வட்டி இல்லாமல் கடன் பெற்றுத் தருவதாக கூறி ரூபாய் பத்து லட்சம் வாங்கிவிட்டு கட்டு, கட்டாக காகித நோட்டுகள் கொடுத்து மோசடி. ஒருவர் கைது. பெண்ணுக்கு போலீஸ் வலைவீச்சு. கோவையை அடுத்த சின்னியம்பாளையத்தில் மகளிர் சுய உதவிக்குழு உள்ளது. அவர்களுக்கு சூலூர் அருகே செலக்கரிசலை சேர்ந்த விஜயா மற்றும் ஐம்பது வயதான அன்பழகன் ஆகியோர் அறிமுகமானார்கள். அன்பழகன் தான் அறக்கட்டளை நடத்தி வருவதாகவும், நீங்களும் ஊனமுற்றோர் பெயரில் அறக்கட்டளை தொடங்கினால் வெளிநாட்டிலிருந்து வட்டி இல்லாமல் கடன் கிடைக்கும் என்று கூறியுள்ளனர். இதனை அடுத்து விஜயா, அன்பழகன் ஆகியோர் மகளிர் சுய உதவிக்குழுவை சேர்ந்த இருபத்தி எட்டு பெண்களை சந்தித்து உங்களுக்கு வட்டி இல்லாமல் ரூபாய் ஆறு லட்சத்தி ஆறரை லட்சம் கோடியில் பங்கு பெற்றுக் கொள்ளலாம் என்று கூறியுள்ளனர். இதை நம்பிய இருபத்தெட்டு பேரும் தலா ரூபாய் ஐந்து லட்சம் கொடுக்க முடிவு செய்தனர். இதில் இரண்டு பெண்கள் ரூபாய் ஐந்து லட்சத்தை தயார் செய்துவிட்டு அன்பழகன், விஜயா ஆகியோரிடம் கடந்த வாரம் கொடுத்தனர். இந்நிலையில் நேற்று அன்பழகன், விஜயா ஆகியோர் பெட்டியை கொடுத்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆறரை கோடியை பிரித்து எடுத்துக் கொள்ளுங்கள் என்று பணம் கொடுத்த இரண்டு பெண்களிடம் கூறியுள்ளனர். இதனை பெண்கள் முன்னிலையில் சாவி மூலம் காகித பெட்டியை மகளிர் சுய உதவிக்குழுவினர் திறந்து பார்த்தனர். அப்பொழுது அவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த காகித பெட்டியில் பணத்துக்கு பதிலாக கட்டு, கட்டாக காகித நோட்டுகள் இருந்தன. அப்பொழுது தான் அன்பழகன், விஜயா ஆகியோர் தங்களை மோசடி செய்தது மகளிர் குழுவினருக்கு அறிந்தனர். அதற்கு இடையே மோசடி குறித்து சூலூர் காவல் நிலையத்தில் பெண்கள் தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் காவல்துறையினர் பட்டணம் பகுதிக்கு சென்று அன்பழகனை சுற்றி வளைத்து பிடித்தனர். இந்த வழக்கில் தலைமறைவான விஜயாவை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.
ஐநூறு கோடிடா.